ஆக்சுவலாக சிக்ஸ்த்து புக்கில் வந்து இப்போ லாஸ்ட்டு பாடம் வந்து உள்ளாட்சி அமைப்பு ஊரகமும் நகர்ப்புறமும் கொடுத்துருக்காங்க, படிக்கிறேன். அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சென்னை மாநகராட்சியின் உருவாக்கப்பட்ட ஆண்டு வந்து 1668. இந்தியாவின் மிக பழமையான உள்ளாட்சி வந்து சென்னை. தமிழ்நாட்டின் முதல் முதலில் உருவாக்கப்பட்ட நகராட்சி எதுனா வாலாஜாபேட்டை. கிராம பஞ்சாயத்தின் மூன்றடுக்கு முறை எப்படி சொல்லுவாங்கன்னா, கிராம ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம், மாவட்ட ஊராட்சி. கிராம ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம், மாவட்ட ஊராட்சி. நகர பஞ்சாயத்தின் மூன்றடுக்கு முறை எப்படி சொல்கிறாங்கன்னா, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி. டேஷ் மக்கள் வாழக்கூடிய ஊர் பேரூராட்சி ஆகும்னா 10,000 பேர் வாழ்கிறது தான் வந்து பேரூராட்சி சொல்கிறாங்க. டேஷ் மக்கள் வாழக்கூடிய ஊர் நகராட்சி சொல்லுவாங்கன்னா, 1,00,000 பேருக்கு வாழ்ந்தால் அது நகராட்சி, 10,000 பேருக்கு வந்தால் அது பேரூராட்சி. 10 லட்சம் மக்கள் வாழக்கூடிய ஊர் மாநகராட்சி ஆகும்னு சொல்கிறாங்க. இந்தியாவிலே முதன் முறையாக பேரூராட்சி அறிமுகப்படுத்தப்பட்ட மாநிலம் எதுனா தமிழ்நாடு. மாநகராட்சி ஆணையராக இருப்பவர் யாருன்னா இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி, அதான் ஐஏஎஸ் கலெக்டர் சொல்கிறாங்க. பேரூராட்சி நிர்வாக அலுவலர் யாருன்னா செயல் அலுவலர். கிராம ஊராட்சி மக்களுக்கும் டேஷுக்கும் இடையே இணைப்பு பாலமாக செயல்படுகிறதுனா அரசுக்கும். கிராமங்களில் செயல்படும் உள்ளாட்சி அமைப்பு எதுனா கிராம ஊராட்சி. கிராமங்களில் செயல்படும் உள்ளாட்சி அமைப்பு எதுனா கிராம ஊராட்சி. ஊராட்சி மன்ற என்ன சொல்கிறாங்கன்னா, ஊராட்சி மன்ற தலைவர் டேஷால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்னா மக்களால். பல கிராம ஊராட்சிகள் ஒன்றிணைந்து டேஷ் அமைக்கப்படுகிறதுனா ஊராட்சி ஒன்றியம். ஊராட்சி ஒன்றியத்தின் நிர்வாக அலுவலர் யாருன்னா வட்டார வளர்ச்சி அலுவலர். டேஷ் மாவட்டங்கள் ஒன்றோடு ஒன்றும் சார் என்ன சொல்கிறாங்கன்னா, டேஷ் மாவட்டங்கள் ஒவ்வொன்றிலும் ஒரு ஊராட்சி ஒன்றியங்கள் தான் உள்ளன. எதுனா நீலகிரி, பெரம்பலூர். என்ன சொல்கிறாங்கன்னா, நீலகிரி, பெரம்பலூர் மாவட்டங்கள் ஒவ்வொன்றிலும் 4 ஊராட்சி ஒன்றியங்கள் தான் உள்ளன. ரொம்ப கம்மியாக சொல்கிறாங்க, ஊராட்சி ரொம்ப கம்மியாக இருக்குது சொல்கிறாங்க. 4 ஊராட்சி தான் இருக்குது சொல்கிறாங்க பெரம்பலூர்லேயும் நீலகிரியிலும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு டேஷ் ஊராட்சி அமைக்கப்பட்டு உள்ளதுன்னா மாவட்ட ஊராட்சி, ஒரே ஒரு மாவட்ட ஊராட்சி இருக்கும். நெக்ஸ்ட்டு மாவட்ட ஊராட்சிக்கு குழு தலைவரையே தேர்ந்தெடுப்பவர் யாருன்னா மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்கள். டேஷ் மக்கள் தொகை என்ற அடிப்படையில் மாவட்ட ஊராட்சி பிரிக்கப்படுகிறதுனா 50,000 மக்கள் தொகை என்ற அடிப்படையில் தான் வந்து மாவட்ட ஊராட்சி பிரிக்கப்படுகிறது.
கிராம ஊராட்சியின் அவசிய பணிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னென்ன கிராமத்தோடைய அந்த ஊராட்சியோட பணி என்னென்னா, குடிநீர் வழங்குதல், தெருவிளக்கு அமைத்தல், ஊர் சாலைகள் அமைத்தல், தெருக்களையே தூய்மைப்படுத்துதல், கழிவுநீர் கால்வாய் அமைத்தல். இதெல்லாம் வந்து கிராம ஊராட்சியோட பணிகள் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இண்டிவிஜுவல் ரைட்ஸ் இருக்குது, அதனால அவங்க என்னென்ன செய்யணுமோ அவங்களுக்கு தேவைக்கான எல்லாமே மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுலாம் கிராம ஊராட்சி. கிராம ஊராட்சியின் விருப்ப பணிகள் என்னென்னா, பூங்கா அவங்களுக்கு வேணும்னா எக்ஸ்ட்ரா செய்ய வேண்டியது, அவங்களுக்கு என்னென்ன அத்தியாவசியமான தேவைகள் வந்துட்டு பூங்காக்கள், நூலகங்கள் மற்றும் விளையாட்டு மைதானம் அமைத்தல் சொல்கிறாங்க. மாநகராட்சியின் முக்கிய பணிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, குடிநீர் வசதி, தூய்மை பணி, மருத்துவ சேவை, பூங்காக்கள், இதெல்லாம் வந்து முக்கிய பணி சொல்கிறாங்க. கிராம ஊராட்சியின் வருவாய் என்ன சொல்கிறாங்கன்னா, வீட்டு வரி, தொழில் வரி, கடைகள் மீதான வரி, குடிநீர் இணைப்புக்கான கட்டணம், சொத்து உரிமை மாற்றம் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு மாநகராட்சியின் வருவாய் என்ன சொல்கிறாங்கன்னா, தொழில் வரி, பொழுதுபோக்கு வரி, வாகன கட்டணம், குடிநீர் வரி. கிராம சபை கூட்டம் நடைபெறும் நாள் என்ன சொல்கிறாங்கன்னா, மொத்தம் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் 6, மற்ற மாநிலத்துக்குலாம் 4 நினைக்கிறேன். ஏன்னா தமிழ்நாட்டுக்கு எக்ஸ்ட்ரா ஜனவரி 26, மே 1, ஆகஸ்ட் 15, அக்டோபர் 2, மார்ச் 22, நவம்பர் 1. இந்த மார்ச் 22, நவம்பர் 1 இல்லை இது ஒன்று. நெக்ஸ்ட்டு தமிழ்நாட்டின் வருடத்திற்கு டேஷ் நாட்கள் கிராம சபை கூட்டம் நடைபெறுதுன்னா 6 நாட்கள். சரி, 6 வாட்டி, 6 முறை, 6 நாட்கள் கிராம சபை நட சொல்கிறாங்க. தேசிய ஊராட்சி தினம் எப்போன்னா, ஏப்ரல் 24. ஊராட்சி பிரதிநிதிகளின் பதவிக்காலம் டேஷ் எத்தனை ஆண்டுனா 5 ஆண்டுகள். டேஷ் ஆணையம் உள்ளாட்சி தேர்தலை மாநிலத்தில் நடத்துகிறதுனா மாநில தேர்தல் ஆணையம். மாநில தேர்தல் ஆணையம் தான் வந்து உள்ளாட்சி தேர்தல் அமைத்தும். மற்ற எல்லா எம்எல்ஏ மற்ற எலெக்ஷன் எல்லாம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் நடத்தும். இது வந்து மாநில கவர்மெண்ட் நடத்தும். உள்ளாட்சி தேர்தல் டேஷ் ஆண்டுக்கு ஒரு முறை நடைபெறுகிறதுனா 5 ஆண்டுக்கு ஒரு முறை. தமிழ்நாடு மாநிலம் தேர்தல் ஆணையம் அமைந்துள்ள இடம் எங்கன்னா சென்னை, கோயம்பேடு. 2025 மாநகராட்சிகளின் எண்ணிக்கை எத்தனைனா 2025 மாநகராட்சி எண்ணிக்கை வந்து 25. என்னென்னா ஃபஸ்ட்டு கும்பகோணம், சென்னை, திருச்சி, தூத்துக்குடி, வேலூர், ஒசூர், கோவை, சேலம், திருப்பூர், தஞ்சாவூர், நாகர்கோவில், மதுரை, திருநெல்வேலி, ஈரோடு, திண்டுக்கல், ஆவடி, தாம்பரம், காஞ்சிபுரம், கரூர், கடலூர், சிவகாசி, காரைக்குடி, நாமக்கல், புதுக்கோட்டை, திருவண்ணாமலை. நெக்ஸ்ட்டு புத்தகத்துக்கு பின்னாடி இருக்க வினாக்கள் பார்ப்போம். பல கிராம ஊராட்சிகள் ஒன்றிணைந்து டேஷ் ஒன்றியம் அமைக்கப்படுகிறதுனா ஊராட்சி. தேசிய ஊராட்சி தினம் டேஷ் ஆகுனா ஏப்ரல் 24. இந்தியாவின் பழமையான உள்ளாட்சி அமைப்பாக அமைக்கப்பட்ட நகரம் எதுனா சென்னை. மாநகராட்சியின் தலைவர் டேஷ் என அழைக்கப்படுகின்றார்னா மேயர். இந்தியாவிலேயே பேரூராட்சி என்ற அமைப்பை அறிமுகப்படுத்திய மாநிலம் டேஷ் எதுன்னா தமிழ்நாடு. பஞ்சாயத்து ராஜ் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு வந்து 1992. உள்ளாட்சி பிரதிநிதிகள் பதவிக்காலம் 5 ஆண்டு. தமிழ்நாட்டில் முதல் முதலாக உருவாக்கப்பட்ட நகராட்சி டேஷ் நகராட்சி ஆகும்னா வாலாஜாபேட்டை நகராட்சி ஆகும்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு செவன்த் புக்கு பார்ப்போம். செவன்த் புக்கு ஃபுல் பாலிட்டிக்ஸோடைய எல்லா பருவமும் பார்ப்போம்.